ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பிக்கிட்டா எல்லாமே எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். மகனே, உலகத்தின் எந்த நச்சு திட்ட நாச திட்டத்துக்கு நீ வேர் தேடி போனாலும் அது அமெரிக்கால இருக்கும்டா. இந்திய நிலத்துல எந்த நச்சு திட்டத்துக்கு வேர் தேடி போனாலும் அது காங்கிரஸ் கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்ட நச்சு திட்டத்துக்கு க வேறு தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். தம்பி அண்ணாமலை கிட்ட நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு, அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
திமுக பொதுக்குழுல வந்து அமித்ஷாக்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில நிப்பாட்டிருக்காங்க. அங்க ம- மத்தியில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த அவர் பதவி விலகணும், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு பேருமே சலித்தவர்கள் இல்லை, காங்கிரஸ் பிஜேபி. அதனால அம்பேத்கரை வந்து ஒரு உங்களுக்கு அனுப்பிட்டா உங்க அலைபேசியில அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது நத்தையை விட மெதுவாக இயங்குகிறார்ன்ட்டு நத்தை மேல அண்ணல் அம்பேத்கரை ஏற்றி வச்சு நேரு அவர்கள் சாட்டைட்டு அடிக்கிற கருத்து படம் இருக்குல்ல, கேள்விப்படம் அனுப்பிட்டா அது யார் வெளியிட்டது? காங்கிரஸ். அம்பேத்கரை பேரை சொல்லி சில பிழைப்புவாதிகள் இங்கே பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேச பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அன்றைய கலைஞர். அவ அதை எப்படி சொல்றது? அன்றைய அமித்ஷா. எது ஒன்று இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலில் முதல்ல ஆதரிச்சு பேசின ஆள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பிக்கிட்டா எல்லாமே எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். மகனே, உலகத்தின் எந்த நச்சு திட்ட நாச திட்டத்துக்கு நீ வேர் தேடி போனாலும் அது அமெரிக்கால இருக்கும்டா. இந்திய நிலத்துல எந்த நச்சு திட்டத்துக்கு வேர் தேடி போனாலும் அது காங்கிரஸ் கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்ட நச்சு திட்டத்துக்கு க வேறு தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். இது ஏதாவது ஆதாரப்பூர்வமா எடுத்து அனுப்பணும்னாலும் நான் உங்களுக்கு சேகரிச்சு அனுப்பிவிடுவேன்.
ஆனா இப்ப ஏற்கனவே
நீங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறது நான் தீர்மானம் போடுறேன், நீங்க வந்து எடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நீங்க பேசுனது இருக்கா? பேசுனீங்களா இல்லையா? இதை இதே மாதிரி கொடுந்துட்டம் தானே மீத்தேன் ஈத்தேன், அதை கையெழுத்து போட்டு அனுமதிச்சது யாரு?
அண்ணா, seeman திருமாவளவன் போன்றவர் வந்து வாக்கு பிச்சை எடுக்கிறது. அவங்க வழியில எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும், ஆனா வாக்கு பிச்சை எல்லாம் எடுக்க முடியாதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நாங்களாவது பிச்சை எடுக்கிறோம், நீங்க பிச்சு பிச்சை எடுக்கிறீங்க. ஒரு கேள்விதானே, வெளிப்படையா பேசுவோம். எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாவுக்கு பொதுவா நான் பேசுறேன்னு வச்சுக்கிறீங்களா? போடல. ஆனால் தொடக்கத்துல இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனா நின்று சண்டை செய்யறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா எனக்கு வந்து எங்க தாத்தா காகிதம் இல்லத்தும் எங்க அண்ணன் பழனிபாவன் தான் என் முன்னத்தி ஏறு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஓட்டுக்காக நிற்கிறதா இருந்தா இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிற்கிறதுனால நீ போடு போடாம போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன். அப்படி சண்டை போடும்போது நீங்க வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனா தம்பி அண்ணாமலைகிட்ட நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு, அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க சொ ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
சமூக நீதியில எந்த விதத்துல நாங்க குறைஞ்சிட்டோம்னு சொல்லி பேசுறாங்க.
சமூக நீதிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சமூக நீதி பேசுற நீங்கள் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தீங்க? எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு. நீங்க இந்த இடஒதுக்கீடு முறை எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு முதல்ல முடிவுக்கு வாங்க. ஒருவன் ஏழையா இருக்கிறான்னா என்னை இந்த தெருவில் நடக்க விடல. ஏழையா இருக்கிறான் seeman அந்த குளத்துல குளிக்காதுன்னு சொன்னீங்க. நான் ஏழை நான் கோயிலுக்குள்ள வராதுன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, ஈன மகன், என்னை பார்த்தா தொட்டா தீட்டுன்னு தானே நீ நடக்க விடல. அதுல தானே எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எல்லாத்தையும் பறிச்ச. அதன் அடிப்படையிலே திருப்பி தாங்குற போராடி பெற்ற உரிமை தான் இந்த இடஒதுக்கீடு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இட ஒதுக்கீடுன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா நீ ஏற்கனவே இடம் தராம ஒதுக்குன, இப்ப இடம் கொடுத்து ஒதுக்குறேங்கிற இட பகிர்வு இட பங்கீடுன்னு தான் நீ சொல்லணும். இந்த ரிசர்வேஷன் கோட்டா போராடி பெற்றது இதுக்காக தான். திருப்பி நீ வந்து எக்கனாமிக்கலி பொருளாதாரத்துல பின்தங்கிட்டான்னா பொருளாதார அளவுகள் மாறுமா மாறாதா? இன்னைக்கு ஏழையா இருக்கிற seeman இல்லை ஏழையா இருக்கிற நீங்க நாளைக்கு அதானி அம்பானி ஆகலாம். ஆனா நான் அதானி அம்பானி ஆனாலும் நான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் பறையம் பறையம் தான்னா இது வலிக்குமா வலிக்காது? நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள போக முடிஞ்சுதா? எங்க அப்பாவே சான்று.